என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா? ஸ்நாக்ஸ்னா என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு பார்க்கலாமா? கையால் அங்கே வந்து உட்காருங்க, வெட்டிட்டு உட்காருங்க. கையால் வெட்டிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. விடுங்க, கீழே இருக்கிறது எடுக்க வேணாம். கையில் என்ன சாப்பிட்றீங்க?
பருப்பு.
பருப்பா? வெரி குட், சாப்பிடுங்க. தர்மியா எங்கள் வீட்டில் போய் சாப்பிடுங்க. நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வாங்க. பாய். ம் வெற்றி என்ன சாப்பிட்றீங்க?
கல்லுங்க.
எடுத்து சாப்பிடுங்க. கடலப்பருப்பு சாப்பிடுங்க. அஸ்தா என்ன சாப்பிட்றீங்க?
பிஸ்கட்டு.
பிஸ்கெட்டா? எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. தன்யா என்ன சாப்பிட்றீங்க? தன்யா என்ன சாப்பிட்றீங்க? இந்த கையில் சாப்பிடுங்க. இந்த கையில் சாப்பிடுங்க. இந்த கையில் வச்சுக்கோங்க. ம் சிப்ஸும் பிஸ்கெட்டுமா?
ம் ம்
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்றீங்க?
தர்பூசணி முறுக்கும்.
தர்பூசணி முறுக்குமா? ம் சாப்பிடுங்க. இது மூடியில் வச்சுருங்க. இல்லை முறுக்கு சாப்பிட்டுட்டு இது சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பி.
கடலப்பருப்பு சாப்பிடுங்க எடுத்து. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பி கேக்கும்.
கடலப்பருப்பையும் கேக்குமா? காலை பிடிக்காதீங்க, எடுத்து சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
தர்பூசணி.
தர்பூசணி, வெரி குட், சாப்பிடுங்க எடுத்து. சித்தார்த் என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க?
வேற.
கேரட்டா? வெரி குட், சாப்பிடுங்க எடுத்து. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பி.
கடலப்பருப்பியா? சாப்பிடுங்க. சம்யுக்தா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? சாப்பிடுங்க எடுத்து. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கா? ம் சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா ஏன் வரல? பாப்பா ஏன் வரல?
பாபா போயிட்டாங்க.
ஊருக்கு போயிட்டாங்களா? சரி சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு எடுத்து சாப்பிடுங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
பொட்டுக்கடலை கடலைப்பருப்பு.
பொட்டுக்கல்லையும் கடலப்பருப்பியுமா? வெரி குட், சாப்பிடுங்க. இளையா என்ன சாப்பிட்றீங்க? கடலப்பருப்பியும் எள்ளுருண்டையுமா? எள்ளுருண்டை சாப்பிட்டீங்களா? எள்ளுருண்டை சாப்பிட்டீங்களா? சரி, கடலப்பருப்பு சாப்பிடுங்க.
இதெல்லாம் என்ன சாப்பிட்றீங்க? நீங்களும் எள்ளு உருண்டையும் கடலப்பருப்பியுமா? வெரி குட், சாப்பிடுங்க. மௌனிகா என்ன சாப்பிட்றீங்க? ஆரஞ்சு பழமும் கொண்டக்கடலையுமா? வெரி குட், சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க கிருதி? சிப்ஸ் எடுத்து சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? ம், சாப்பிடுங்க. தர்மியா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? எடுத்து சாப்பிடுங்க. நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வரணும், சரியா? இல்லையா சாப்பிட்டீங்களா? இங்க விடுங்க, அதை எடுத்து சாப்பிடுங்க. சித்து, நம்ம எந்த ஊர்? செக்கிடிப்பட்டி. Very good. Magizhan சாப்பிடுங்க. கேரட் சாப்பிட்டா என்ன ஆகும்? ஆ, கண்ணு நல்லா தெரியும். Very good. நல்லா உட்காருங்க, நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. காலை பிடிக்கக்கூடாது தவணிதா, காலை தொடாதீங்க.
எங்க அம்மா கேட்டி தரல.
கேரட் தரலையா? சரி, அம்மா கேரட் வாங்குறப்ப எடுத்துட்டு வாங்க. வெற்றி சாப்பிடுங்க. தன்யா சாப்பிடுங்க, எடுத்து நல்லா உட்காந்துக்கோங்க. பிஸ்கெட் எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, ஆ வச்சுக்கோங்க. ம். யோசனா, நம்ம எந்த ஊர் பக்கத்தில் இருக்கோம்? எந்த டிஸ்ட்ரிக்கு? சேலம். டிஸ்ட்ரிக் எது? மாவட்டம் சேலம். ம், சாப்பிடுங்க. தன்யா பிஸ்கெட் வேணாமா? சரி, இதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. முறுக்கு, ம், கடலப்பருப்பிலாம் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. ஆ வச்சுக்கோங்க, ஒரு கையில் எடுங்க. நஸ்தா எடுத்து சாப்பிடுங்க. நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வரணும் நஸ்தா, சரியா?
ஆ.
எட்டி சாப்பிட்டீங்களா? கீழே வைக்கக்கூடாது, பாக்ஸில் வைங்க. பாக்ஸில் வச்சு சாப்பிடுங்க, கீழே வைக்கக்கூடாது. அந்த கையில் சாப்பிடுங்க. கையில் சாப்பிடுங்க.
ம் ம் நீங்கள் சாப்பிடுங்க, அவங்களாம் சாப்பிட்றாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. தனியா நமக்கு புதுசாக வந்திருக்காங்க, நியூ அட்மிஷன். அல்லாமல் குட்டி பாப்பா இருந்துக்கிட்டாங்க. ம் சாப்பிடுங்க தனியா, சாப்பிடுங்க. யோஜனா சாப்பிடுங்க. ஆருத்ரா சாப்பிடுங்க. சித்தார்த் சாப்பிடுங்க. மகிழன் சாப்பிடுங்க. தவனிதா, தவனிதா, தவனிதா சாப்பிடுங்க. யாசிக் சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. இளையா சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க. ஏன் எல்லாரும் தனியா சாப்பிடுங்க. தனியா அவங்களுதெல்லாம் எடுக்கக்கூடாது, நீங்கள் இதை சாப்பிடுங்க. முடியெல்லாம் எடுக்கக்கூடாது. ஆ சாப்பிடுங்க, உங்களுது சாப்பிடுங்க. ஆருத்ரா சாப்பிட்டீங்களா? போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க போங்க. யாசிக் சாப்பிடுங்க. இல்லையா சாப்பிட்டீங்களா? எந்திரிச்சு வந்துடுங்க, வச்சுட்டு எந்திரிச்சு வந்துடுங்க, அக்கா எடுத்துக்குவாங்க. நீங்கள் போய் தண்ணி குடிங்க. வெற்றி சாப்பிட்டீங்களா? தர்ஷிகா காலை மடக்குங்க.
கையே கையே.
ம் ஏந்திரிங்க, நீங்கள் போய் தண்ணி குடிங்க போங்க. தர்ஷிகா கீழே இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது, பாக்ஸில் இருக்கிறத சாப்பிடுங்க. தனியாக சாப்பிடுங்க. அவங்க சாப்பிட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. தர்ஷிகா சாப்பிடுங்க.